தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக ரொம்பவே விசேஷம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றுதான் தைப்பூசம். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தைப்பூசமானது பிப்ரவரி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று மாலை ஆறு ஒன்றுக்கு தான் தொடங்குகிறது. பூசம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் என்பது பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று மாலை ஆறு முப்பத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. எனவே பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள் தைப்பூச வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. அந்த நாளில் மேற்கொள்ள வேண்டிய விரதங்கள் என்ன என்பது பற்றி முழுமையாக நீங்கள் அறியலாம். தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். முக்கியமாக தைப்பூச நாளில் விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். எனவே காலையில் குளித்து பூஜைகள் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். தைப்பூசத்தன்று வழிபட வேண்டிய முறைகள்: காலையில் எழுந்து தலை குளித்துவிட்டு முருகப்பெருமான் படத்திற்கு மாலை அணிவித்து முடிந்த அளவிற்கு சிகப்பு நிற மாலை அணிவிக்கலாம். இல்லை என்றால் வேறு எந்த நிறத்திலும் அணிவித்து வழிபடலாம். சிலை இருந்தால் பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபடலாம். தைப்பூசம் விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதமிருந்து மாலை அணிந்து கோயில் செல்வார்கள். ஆனால் பலர் தைப்பூசம் அன்று விரதம் இருப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து விரதம் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் பழம், பால் போன்றவற்றை சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்றைய நாளில் முருகனுக்கு உகந்த பாடல்களை படிப்பது, பாராயணம் செய்வது விசேஷம். காலையில் விரதத்தை தொடங்கி மாலை சாமி கும்பிட்ட பின் விரதத்தை முடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு படைத்து வழிபடலாம். குழந்தைகளுக்காக தவம் இருப்பவர்கள், குழந்தை பிறக்க வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். கடன் தொல்லை, கல்யாணம் என பல பிரச்சனை உள்ளவர்கள் தைப்பூசம் அன்று விரதம் இருந்து வழிபடலாம். குறிப்பாக வீட்டில் சாமி கும்பிட்டு விரதம் முடிப்பவர்கள் எளிமையாக பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால் இனிப்பு வைத்து படைக்கலாம். சிவப்பு நிற மலர்கள் முருகனுக்கு சூட்டி வழிபடலாம். தைப்பூச விரதம் இருப்பவர்கள் எப்படி முடித்து விரதத்தை அனுசரித்து சாப்பிட வேண்டும் என்பதை இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தைப்பூச விரதத்தை முடித்து முருகப்பெருமானை வணங்கிய பிறகு அரிசியால் மற்றும் உப்பு சேர்க்கும் ஆகாரங்களை சாப்பிடக்கூடாது.
அதற்கு பதிலாக பால், பழம், கோதுமை மாவு உப்பு போடாமல் உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொள்ளலாம். இந்த விரதம் கணவன் மனைவியை சேர்க்கும் விரதம் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த இந்த நாளில் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இது போன்ற முருகப்பெருமானுடைய அருளை சொல்லக்கூடிய பக்தி பாடல்களை பாடி பாராயணம் செய்வது, வீட்டில் தூப தீப ஆராதனைகள் செய்து பிறருக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஓம் சரவணபவ.